நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே,
விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே,
நாடார் ஓட்டு இருக்குதா?
நாடார் ஓட்டு இனிக்குதா?
நாடார் ஓட்டு இருக்குதா?
நாடார் ஓட்டு இனிக்குதா?
காமராஜர் பேர் கசக்குதா?
காமராஜர் பேர் கசக்குதா?
விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே,
விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே,
விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே,
விடியல் ஆட்சியே, விடியல் ஆட்சியே,
நாடார் ஓட்டு இருக்குதா?
நாடார் ஓட்டு இனிக்குதா?
காமராஜர் பேர் கசக்குதா?
காமராஜர் பேர் கசக்குதா?
குறிப்பாக திருநெல்வேலியில் இருந்து அனைத்து சங்க நிர்வாகிகளும் வந்து கலந்து கொண்டு இருக்கிறீர்கள். அதிக அளவில் மகளிர்கள் வந்து கலந்திருக்கிறீர்கள், இளைஞர்கள் கலந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் நாடார் மகாஜன சங்கம் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் எடுத்திருக்கின்ற இந்த முடிவு, நாம் முதல் முதலாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்மளுடைய மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் அத்தனை உறவின் முறைகளை வைத்து ஆங்காங்கே காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதற்கு பின்னால் தமிழக முதல்வர் அவர்களை சந்திப்பதற்கு நேரம் கொடுத்தோம். அருமைக்குரிய கிப்சன் அவர்கள் அதற்குரிய முயற்சி எடுத்தார். நானும் அமைச்சரிடம் பேசினோம். அந்த அமைச்சரிடம் பேசிய பின்னால் அவர்கள் டயம் கொடுக்காத ஒரு சூழ்நிலையில்தான் மீண்டும் சாத்தூரில் நாம் ஒன்றாக கூடுவோம் என்ற சிந்தனையில் இங்கே கூடியதனுடைய அடிப்படையை MAC அவர்கள் சொன்னதைப் போல பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதல் முதலில் அவர் பிறந்தது விருதுநகராக இருந்தாலும் சாத்தூர் தாலுகா தான். சாத்தூரில் தான் அவர் நின்றார். சாத்தூர் தாலுகாவில் தான் பிறந்தார். சாத்தூரில் தான் அவர் முதல் சட்டமன்ற உறுப்பினராக வந்து இன்றைக்கு நீங்கள் தமிழகம் எங்கும் அனைத்து நகராட்சிகளுக்கும் சென்றிருப்பீர்கள். பாதாள சாக்கடைகள் இடம் நிறைவேறவில்லை, எங்கேயுமே கசிந்து கொண்டிருக்கும். ஆனால் சாத்தூரில் பாதாள சாக்கடை 57 போட்டது ஒரு கசிவு இல்லாமல் இன்னமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதுதான் உதாரணம். காமராஜரை பற்றி உதாரணம் சொல்ல வேண்டாம். இங்கே இருக்கின்ற பாதாள சாக்கடையை பாருங்கள். அவர் சொல்லுகின்ற டேமை பார்க்க வேண்டாம். அத்தனைகளுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு காமராஜ். அந்த காமராஜரை இழிவுபடுத்த வேண்டும் என்பதை விட நாம் இன்றைக்கு இதை எடுத்ததனுடைய நோக்கம், நாடார்களை அதிகமாக முறையில் குறை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். நாம் இதை இன்றைக்கு தடுக்கவில்லை என்றால் அடுத்த நாய் பேயும் பேச ஆரம்பித்து விடுவார்கள். அதற்காகத்தான் இந்த முயற்சி எடுக்கிறோம். நீங்கள் பேசுவது என்பது குறைவான வார்த்தைகள் அல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக ஊசியை குத்துகிறார்கள். அதைத்தான் தடுக்க வேண்டும். முதலில் காமராஜர் RS Bharathi குறை சொன்னார், அருமைக்குரிய MP Siva சொன்னார். அன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், மன்னிப்பு விட்டீர்கள். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய ஜாதியும் சேர்த்து சொல்லுகிறீர்கள்.
ஜாதியை சேர்த்து சொல்வதனுடைய நோக்கம் என்ன? நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். பெருந்தலைவர் காமராஜருடைய காலம் 54 தான் அவர் ஆட்சி கட்டிலுக்கு வந்தார். ஆனால் ஆட்சி கட்டிலுக்கு வருவதற்கு முன்னால், பெருந்தலைவர் காமராஜருடைய காலத்திற்கு முன்னால் நாடார்கள் எங்கே எங்கே பள்ளிக்கூடம் வைத்தார்கள் என்றால் 75 பள்ளிக்கூடம் வைத்திருக்கிறார்கள். அவை அத்தனையும் 1910 இருந்து பள்ளிக்கூடம் வைத்திருக்கிறோம். இங்கே இருக்கின்ற சமூக நாடார் சேவுக்கடை 1914 உருவானது. இன்றைக்கு இருக்கின்ற சாத்தூரில் இருக்கின்ற சேவுக்கடை, இங்கே இருக்கின்ற தொழிலதிபர்கள் அத்தனை பேர்களும் ஒரு நூற்றாண்டை கடந்திருக்கிறார்கள். காமராஜருக்கும் இந்த ஜாதிக்கும் சம்பந்தம் கிடையாது. அதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜாதியை குறை சொல்வதற்கு காரணம் காமராஜர் ஒருவரால் தான் இந்த ஜாதி உயர்ந்தது என்று குறை சொல்லி இந்த ஜாதியும் மட்டம் தட்டுகிறார்கள். நாம் அதைத்தான் இன்றைக்கு முறையாக கண்டிக்கிறோம். காமராஜரை குறை சொன்னது நாம் அவரை ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர். நான் இங்கே அருமைக்குரிய அண்ணன் சொன்னாரு, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களை நாங்கள் கடுமையாக சாட ஆரம்பித்த பின்னால் திருச்சி வேல்சாமி தான் முதல் முதலாக அறிக்கை கொடுத்தார். அதற்கு பின்னால் கன்னியாகுமரியில் ராஜேஸ்வரன் அவர்களும் அருமைக்குரிய அங்கே இருக்கின்ற நமது சட்டமன்ற உறுப்பினர்களும் காங்கிரஸ் போராட்டத்திற்கு வந்தார்கள். சிவகாசியில் அசோகன் ஆரம்பித்தார். இப்படி காங்கிரஸ்காரர்கள் இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறார்கள். நாம் இதை வரவேற்கிறோம். ஏனென்றால் இந்த காமராஜ் என்ற ஒரு ஆலமரத்தில் இருக்கின்ற அந்த பழங்களை பிடுங்கி சாப்பிடுவார்கள். நீங்கள் காமராஜ் என்ற ஒரு ஆலமரத்திலிருந்து பிடுங்கி சாப்பிடுகின்ற மாமரத்தை சாப்பிடுகின்றவர்கள் காங்கிரஸ்காரர்கள். நாங்கள் அந்த மரத்தை காப்பாற்றுகின்ற நாடார்கள், போர் வீரர்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பெருந்தலைவருடைய மரத்தை சுத்தி காத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பெருமை. எங்களுடைய தோட்டத்தில் வளர்ந்து இன்றைக்கு தமிழகம் எங்கும் இந்தியாவெங்கும் ஒரு தலைமையாக இருந்த காமராஜரை எங்கள் தோட்டத்தில் வளர்ந்திருக்கின்ற ஒரு மரம் ஒரு ஆலமரமாக வளர்ந்திருக்கிறது. அந்த ஆலமரத்தில் நிறைய பறவைகள் வந்திருக்கலாம், நிறைய கிளிகள் வளர்ந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களுடைய தோட்டம், அந்த தோட்டத்தில் வளர்ந்ததால் தான் இந்த ஆலமரத்தை நாங்கள் காப்பாற்ற நினைக்கிறோம். அதுதான் எங்களுக்கு இருக்கின்ற வேலை. அதற்கு நாங்கள் வேலி போட்டு காத்து கொண்டு இருக்கிறோம். பழந்திங்கிற காங்கிரஸ் சோரம் போய்விட்டது. ஆனால் நாங்கள் சோரம் போக முடியாது. எங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் வேலி போட்டு காத்திருக்கிறோம். இன்றைக்கு தமிழகம் எங்கும் எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னதை போல அத்தனை பேர்களும் இங்கே ஒரு உண்ணுவரோடு வந்திருக்கிறார்கள். இது அழைத்து வரப்பட்ட கூட்டம் அல்ல.
அசோகனாச்சி போட்டதை போல இங்கே உணர்ச்சி பூர்வமாக உறவின் முறைகள் பூரா ஒன்றாக கூடியிருக்கிறோம். இன்றைக்கு 300 உறவின் முறைகளுக்கு மேல் இங்கே கூடியிருக்கிறோம். நிர்வாகிகள் தான். இவர்கள் நினைத்தால் எந்த அரசியல் மாற்றத்தையும் பண்ண வைக்க முடியும். நான் அதைத்தான் சிவகாசியில் சொன்னேன். சிவகாசியில் சொல்லிட்ட பொழுது எங்களை பொறுத்தவரையிலும் நாடார் சமுதாயம் அரசியல் கட்சிகளை அனுசரித்து போகின்ற ஒரு ஜாதி. அந்த ஜாதி இன்றைக்கும் அனுசரித்து தான் போகிறோம். ஆனால் எங்களை நோண்டி பார்த்தால் நாங்கள் அதை விட்டுக் கொடுக்க மாட்டோம். எங்களுடைய வங்கியை கொள்ளையடிக்க நினைத்தீர்கள், நாங்கள் தடுத்து நிறுத்தி அந்த பாராளுமன்ற தேர்தலை அத்தனை பேரையும் தோற்கடித்தோம். எங்களுடைய வெங்கடேச பண்ணையாரை என்கவுண்டர் பண்ணீர்கள், அப்பொழுதும் அந்த ஆட்சியை தோற்கடித்தோம். எங்களை பொறுத்தவரையிலும் இந்த சமூகத்தை யார் தொட்டாலும் நாடார் மகாஜன சங்கம் வரும், அதுதான் நோக்கம். எங்களுடைய உறவின் முறைகள் வரும். இதுவரையிலும் நாம் பள்ளிக்கூடம் கோவில்களை பார்த்து விட்டோம். இங்கே ஜாதியை இன்றைக்கு பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நாம் இன்றைக்கு கொஞ்சம் வெளியே வர வேண்டும். இன்றைக்கு வந்திருக்கிறது ஒரு பெரிய சக்தி. இந்த சக்தியை நாம் பாராட்ட வேண்டும். இன்றைக்கு நல்ல நாடார்கள் அத்தனை பேர்களும் ஒன்று கூடி இங்கே வந்திருக்கிறோம். உண்மையிலேயே இது ஒரு மாற்றம். அரசாங்கத்தில் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் ஒரு கண்டிஷன் போட்டோம், எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்டு பண்ண வேண்டும். உடனடியாக அருமைக்குரிய இன்றைக்கு இருக்கின்ற இன்னொரு யூடியூப் சேனல் அவர்களை வீடில் ரைடு எடுத்து பிடிக்கிறார்கள். அவர்களை ஏன் பிடிக்கிறார்கள் என்று கூட தெரியவில்லை. அவர்களை உடனடியாக கைது செய்கிறார்கள். அந்த சவுக் சங்கரை கைது செய்கின்ற உங்களுக்கு ஏன் இந்த முத்தாரை கைது செய்ய முடியவில்லை? அதுதான் எங்களுடைய கேள்வி. அந்த முத்தாரை கைது செய்து ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறோம். இதை போட்டுவிட்டால் நாங்கள் எங்களை பொறுத்தவரையிலும் எங்கள் சமூகத்தை குறை சொன்னார்கள், இந்த காமராஜரை குறை சொன்னார்கள் என்று ஒரு ஆத்ம திருப்தியாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கு இந்த நிலையை தொடர்ந்தால் நாம் நம்மளுடைய வரலாறுகளை மாற்றி எழுத வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். அதைத்தான் இந்த சமூகத்திற்கு சொல்லுகிறோம். எங்களை பொறுத்தவரையிலும் நாடார் சமுதாயம் வணிகம் செய்கின்ற ஒரு சமுதாயம் என்று சொன்னார்கள். ஆனால் ஒன்று தொருங்கள், ஒரு சிறு கதையை சொல்லி முடிக்கிறேன். நாடார் சங்கங்களை பொறுத்தவரையிலும் அருமைக்குரிய சிவனுடைய கழுத்தில் இருக்கின்ற பாம்பு, தன்னுடைய பாம்பு கழுத்தில் இருக்கின்ற பாம்பு இறை தேட ஆரம்பித்தது. இறை தேட போகின்ற பொழுது அந்த பாம்பை இருக்கின்ற மக்கள் கல்லால் எறிந்தார்கள், கம்பால் அடித்தார்கள். அப்பொழுது அந்த பாம்பு ரத்தத்தோடு வந்தது. சிவனுடைய கழுத்தில் ஏறுகின்ற பொழுது ஏன் நீ ரத்தத்தோடு வருகிறாய் என்று சொன்னது. அப்பொழுது சிவன் சொன்னார், நீங்கள் தான் யாரையும் தீண்ட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறீர்கள், அதனால் தீண்டவில்லை என்று அந்த பாம்பு சொன்னது. அப்பொழுது சொன்னார் சிவன், நான் உன்னை தீண்ட வேண்டாம் என்று தான் சொன்னேன், படம் எடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. நீ படம் எடுத்தாலே இந்த சமூகம் மக்கள் ஓடுவார்கள். அதைத்தான் இன்றைக்கு நாடார் மகாஜன சங்கம் படம் எடுக்க ஆரம்பித்திருக்கிறோம். எங்களை மீண்டும் அழுத்தினால் நாங்கள் தீண்ட வேண்டிய கட்டாயத்திற்கு வரும். இன்றைக்கு நீங்கள் சரியாக இருந்தால் எங்களால் அதை தடுக்க முடியும். கைது செய்யவில்லை என்றால் இன்றைக்கு நாங்கள் முக்தாரை தனியாக அட்டாக் பண்ணினால் அதற்கு ரவுடி என்கிறீர்கள், அதற்கு உடனே என்கவுண்டர் என்கிறீர்கள். நாங்கள் யாரையாவது கேட்டால் சட்டத்தை எப்படி நீங்கள் கையில் எடுக்கலாம் என்று கேட்கிறீர்கள். நாங்கள் எடுத்தால் சட்டம் எங்கள் கையில் இருக்கிறது. சட்டத்தை மதித்துத்தானே நாங்கள் கேஸ் கொடுக்கிறோம். ஆனால் அதை செய்யவில்லை என்றால் சட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய வருமா வராதா? யோசித்து பாருங்கள். சட்டத்தை கையில் எடுக்க வேண்டாம் என்று நினைத்துத்தான் மனு கொடுத்தோம். இன்றைக்கு அறவழியில் ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். ஆனால் நாங்கள் இன்றைக்கு ரவுடியே என்றும் எங்களிடமும் நாங்கள் சொல்லுவதைப் போல நாடார் உறவின் முறைகள், நாடார் சங்கங்கள் வைத்திருக்கிற போது எங்களிடமும் மிலிட்டரி இருக்கிறது. அதை புரிந்து கொள்ளுங்கள். நாங்களும் மோடி அடிச்சது போல எந்த இடத்துல போய் அடிக்கணுமோ அங்கே எங்களாலேயே அடிக்க முடியும். எங்களை சிந்தூர் அடிச்ச மாதிரி அடிப்போம். ஆனா எங்களுக்கு இடம் தெரியும், எங்களுக்கு அந்த சக்தி இருக்கு. நாங்கள் உபயோகப்படுத்தாமல் இருக்கிறோம். எங்களை பொறுத்தவரை வணிகம் செய்பவர்கள், கல்வி செய்கின்ற ஒரு சமூகம். அதனால் தான் மீண்டும் மீண்டும் அறவழிக்கே சென்று கொண்டிருக்கிறோம். இந்த அறவழியில் செல்கின்றவர்கள்தான் இந்த சிந்தனைகள் எங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் உடனடியாக கைது செய்யுங்கள். நம்மளுடைய சமூகம் சரியான பாதைக்கு சென்று கொண்டு இருக்கிறோம். எனக்கு முன்னால் சொன்னதைப் போல அரசியல் அதிகாரம் இந்த சமூகத்திற்கு வேண்டும். அதை அழகாக சொன்னார்கள். ஏனென்றால் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் வாய் திறந்து பேச வேண்டும். ஓட்டு கேட்க வருகின்ற போது நாடார் என்கிறார்கள், அங்கே போனால் திமுக என்கிறான், காங்கிரஸ் என்கிறான், ஏடிஎம்கே என்கிறான். இது என்ன ஜாதி? நீ ஓட்டு கேட்கின்ற வரும்போது எங்கள் ஜாதியில் ஓட்டு கேட்கிறார்கள், எங்களுக்கு சீட்டு கொடுத்திருக்கிறேன் என்று கேட்கிறார்கள். நாடாருக்கும் காமராஜருக்கு ஒரு இழுக்கு வருகிறது, உனக்கு அந்த இழுக்கா இல்லையா? அதை யோசித்து ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களும் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் யோசனை வேண்டுமா இல்லையா? எங்களுக்கு சீட்டு கொடுக்கிறது நாடார் தொகுதிகளில். ஆனால் அன்றைக்கு மட்டும் நாடார், இன்றைக்கு நாடார் இல்லையா?
அதைத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப கேட்கிறோம். நாடார்களாக இருக்கின்ற நீங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்தால், கேட்டால் உங்கள் கட்சிக்கு 3 அமைச்சர், கேட்டால் 2 MP, இப்படியே சொல்லிவிட்டு எங்களுடைய பிரதிநிதிகளாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதிகளாக என்றைக்கு வருகிறார்களோ அன்றைக்குத்தான் இந்த ஜாதியை எவனும் குறை சொல்ல மாட்டான். அதுதான் நாம் எடுக்க வேண்டிய முடிவு. அதனால் தான் அவர்கள் நாயும் பேயும் பேசிக் கொண்டிருக்கிறது. நீ வணிகம் செய்தாய். நாம் எத்தனை வருஷங்களுக்கு முன்னால் வணிகம் செய்தோம்? 200 ஆண்டுகளுக்கு முன்னால் வண்டி மாடுகளில் பேட்டைகளில் வணிகம் செய்த ஒரு ஜாதி கொஞ்சம் நஞ்சம் அல்ல. மகிமை என்பது இன்றைக்கு ஒரு கட்டுப்பாடு உள்ள ஒரு ஜாதி. இப்படிப்பட்ட ஒரு ஜாதியை சாதாரணமாக பேசிவிட்டு செல்கிறார்கள். நாங்கள் இன்றைக்கு கேட்பதெல்லாம் நீ அம்புதான், உனக்கு பின்னால் ஒரு அம்பை எய்தவர்கள் யார், அந்த அம்பை எய்தவர்களை கண்டுபிடிக்க வேண்டிய எங்களுடைய கடமை. ஏனென்றால் அம்பை எய்துவிட்டு வெளியில் எங்கேயோ உட்கார்ந்து இருக்கிறார்கள். அது எந்த ஜாதி என்று தெரியும், எந்த அரசியல் கட்சி என்று தெரியும். ஆனால் இப்படி ஒரு நிலை வந்தால் நாங்கள் மேடையிலே அதை பேசுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எங்களை பொறுத்தவரையிலும் காமராஜரையோ இந்த ஜாதியோ வளர்ந்ததை பற்றி நீ டிவியில் நேர்காணலில் உட்கார்ந்து பேசுகிறேன். நான் கேட்கிற கேள்விக்கோ நீ கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். இந்த ஜாதி எப்பொழுது வந்தது, காமராஜர் என்ன செய்தார் என்று அத்தனை பேர்களிடம் சொல்லுவோம். தயாரா என்று கேள். எந்த ஜாதி தலைவர்கள் என்ன செய்தார்கள், எந்த ஜாதி தலைவர்கள் என்ன பண்ணினார்கள் என்று சொல்லுவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் மீண்டும் ஒரு கலவரம் வரக்கூடாது என்று ஒரு அமைதியாக ஆர்ப்பாட்டமாக சென்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் யோசித்து செல்லுகிறோம். மீண்டும் இந்த சமுதாயம் அறவழியில் போராடுகிறோம். அறவழிக்கு நல்ல மரியாதை கிடைக்கும் என்று நினைத்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.